Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னா இப்போ மெகா பிளாக் பஸ்டராக ஓடிட்டு இருக்கு. ஆரம்பித்த நாள்லேருந்து இப்போ வரைக்கும் அப்படியே நிற்காம அந்த குதிரை ஓடிக்கிட்டே தான் இருக்குது. என்னதான் நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாலும் தலைவரோட குதிரை ஓடிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ தலைவரோட அடுத்த படம் ஜெயிலர் டூ. அவர் ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கிறாரு. கூலியை முடிச்சுட்டு அடுத்து ஜெயிலர் டூவில் பிஸியாக இருந்துகிட்டு இருக்காரு. ஜெயிலர் டூ ஷூட்டிங்கோட முதற்கட்ட பணிகள்லாம் கேரளாவில் வந்து தொடர்ந்து ந கண்டிப்பாக ஓடிக்கிட்டு தான் இருக்குது. மேலும் ஜெயிலர் முதல் பாகத்தின் மெகா பிளாக் பஸ்டர் அறுநூத்தம்பது எழுநூறு கோடி வெற்றி. அடேங்கப்பா, அதெல்லாம் தமிழ் பட வரலாற்றுலாம் அதெல்லாம் ஒரு மைல்கல். அந்த வெற்றியை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தற்போது ஜெயிலர் டூவில் வந்து பகத் பாசில், மோகன்லால், பாலையா இப்படி ஏகப்பட்ட பேர் இணைஞ்சிருக்காங்க. அந்த வரிசையில் தற்போது SJ சூர்யா வந்து இணைஞ்சிருக்கிறாரு. இவரோட போர்ஷன் வந்து செப்டம்பர் மாதம் வந்து இவரோட ஷூட்டிங் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க என்ற தகவல். அப்புறம் என்ன, அடுத்த வருஷமும் நம்மளுக்கு வந்து ஒரே திருவிழா தான் ஜெயிலர் டூ. அப்புறம் என்ன அப்புறம் என்ன ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்கள் என்ன வட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.